ஹாய், வணக்கம் அபினாஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அபினாஷ், ஃபர்ஸ்ட் டைமா Jaffna கிங்ஸ் அணிக்காக உள்ள வந்திருக்கீங்க எல்பிஎல்காக. ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க?
அஹ் சந்தோஷமா இருக்கு, மிகவும் சந்தோஷமா இருக்கு. அஹ் இந்த வாய்ப்பு கிடைக்கணுமென்று கனகாலமாக ஆசைப்பட்டு இருந்தேன். ஸோ கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அபினாஷ், பொதுவாக வந்து இலங்கை Cricket வந்து தமிழ் பேசுறவங்களுக்கான வாய்ப்பு வந்து குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அது ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மறுபக்கம் வியாஸ்காந்த், அது இல்லாம சாருஜன் சண்முகநாதன் போன்ற இளம் வீரர்கள் ஒரு பக்கம் சாதித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வையில் இது எப்படி இருக்கு?
அஹ் தமிழாக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு நான் ஒரு நாள் சொல்ல மாட்டேன். நாங்கள் சரியான முறையில் இல்லை ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஒரு இது ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்ரீலங்கா மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ நாங்கள் சரியான முறையில் செயற்பட்டோம்டா, சரியான முறையில் நடந்து கொண்டோம்டா, சரியான முறையில் எங்களை திறமையை வெளிப்படுத்தினோம்டா கட்டாயம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்த பயன்படுத்தினோம்டா அதுக்கு மேலேயும் போகலாம்.
இப்போ உங்களுடைய டீம்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி க கற்றுக்கொள்றீங்க விஷயங்கள்?
Cricket ன்றது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஸோ டேலண்ட்டை தாண்டி அந்த அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுறமன்றது தான் Cricket ன்றதை நான் இங்கே வந்து கற்றுக்கொண்டேன். ஸோ அதை எப்படி டெவலப் பண்ணுறேன்ட்டு இங்கே இருக்கிற பிளேயர்ஸ்கிட்டேருந்து கற்றுக்கொள்கிறேன். இந்த எய்மாக இருக்குது.
ஓகே, அந்த ஃபியூச்சர்ல என்ன எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ட்ரீம் தான், உங்களுடைய ட்ரீம் என்னது?
எந்த ட்ரீம் எந்த ட்ரீம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகிட்டு, எந்த ட்ரீம் வந்து Cricket டை வந்து கரியராக எடுத்து விளையாடணுமென்றது தான் என் ட்ரீம். அந்த ட்ரீம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகிட்டு. ஸோ எந்த ட்ரீமையும் தாண்டி என் ஃபேமிலியோ எங்களோட முக்கியமாக எங்களோட மக்களுக்காண்டி செயற்படுறது தான் இப்போதைக்கு என் இலக்கு. ஸோ அது அதை நோக்கி நான் போக மாட்டேன். நான் எந்த வழியை சரியாக நடந்து கொள்ளுவேன், இலக்கு என்ன நோக்கி வரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் இப்போ உங்களுடைய மொழி ஆள்கையும் இங்க இருக்கக்கூடிய மொழி ஆள்கையும் உங்களுக்கு ஏதாவது சிக்கலா இருக்கா, இல்ல ஓகே அப்படிங்கிறதுக்கு இருக்கா?
தமிழ் சிங்களம் இங்கே பிரித்து பார்க்குறதுக்கு நான் இது வரைக்கும் பெருசாக பெரிய இதெல்லாம் கண்டதில்லை.
அப்படி கேட்கறேன் நான். மொழி ஆள்கை, அதாவது சில நேரங்களில் உங்களுக்கு பேசும்போது கதைக்கும் போது கஷ்டப்படுறீங்களா?
கதைக்கிற ஆ அதான் அப்போ இங்கே வந்து அவை அவைக்கு கம்ஃபர்டபுள்ண்டா சிங்களத்தில் கதைப்பினோம், விளங்காட்டி நாங்கள் விளங்கையிலன்னா திரும்ப இங்கிலீஷில் கதைக்கிற அளவுக்கு நல்ல மனசுகளும் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க.
ஃப்ரெண்ட்லியா பழகுறாங்க.
ஸோ அது அந்த கதைக்கிறதுலையும் பிரச்சனை இல்லை, மற்றபடி மொழி பிரச்சனையும் இங்கே பெருசாக நான் பார்த்தது.
Okay, super. அடுத்ததாக உங்களுடைய எல்பிஎல்ல இந்த இதை பண்ணணும் நம்ம அப்படின்னா என்ன விஷயம் உங்களுக்குள்ள மைண்ட்குள்ள ஓடிக்கிறது?
என்ன இருக்கிற லெவல்லேருந்து கொஞ்சம் டெவலப் பண்ணணும், அவ்வளோ.
இப்போ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நீங்க உங்களை ரிகவர் பண்ணிக்கிட்டீங்கல்ல?
யா இப்போ வந்து அதான் இருக்கிற இப்போ நாங்கள் அங்கே Jaffna லேருந்து இங்கே வந்ததுலேருந்து டெவலப் ஆனதுலேருந்து டெவலப் ஆகி ஒரு சீசன் விளையாடினதுலேருந்து டெவலப் ஆனதுலேருந்து அதுலேருந்து அடுத்த கட்டம் என்ன எவ்வளோத்துக்கு மெருகூட்டலுமோ அந்த அளவு அந்த அந்த அளவுக்கான முயற்சியை நான் மேற்கொண்டு.
சரி, ஒரு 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 த தமிழ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பையனா வந்து நம்ம இதுக்குள்ள வரும்போது நமக்கு எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், இப்போ Cricket நீங்க வந்து ஒரு வீட்டுல இருந்து கஷ்டமா அப்படியே வரும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திக்க வேண்டியிருக்கு?
வீட்டில இருந்து எனக்கு பிரச்சனை வந்ததில்லை. ஸோ வீட்டை நான் அண்ணா எல்லாம் ஃபேமிலியெல்லாம் நல்ல சப்போர்ட். ஸோ வெளியில் பள்ளிக்கூடங்கள்ல இருந்து மற்றது கூட சேர்றாக்கள் மற்ற அவை அவைகிட்ட இருந்து தான் கேள்விகள் சில வரும். பழமையாக நீங்கள் சினிமா பார்க்குறன்றாலும் தெரிஞ்சிருக்கேன், சினிமாவில் என்ன கேள்வி அப்படின்னா, வேலை செய் படிச்சுட்டு வேலை செய்யாதாக்களே கேள்வி அப்படின்னா. ஸோ நான் படித்த படித்து வேலை பாஸ் பண்ணி வேலைக்கும் பெருசான போகல, எனக்கு இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஸோ அந்த அந்த முயற்சி நாங்கள் கிரவுண்டில் செய்கிறது வெளியில் இருக்கிறாங்களுக்கு தெரியாது. ஸோ நீ சும்மா Cricket விளையாடுறான்னு கேட்பினோம், மனசுக்கு கவலையாக இருக்கும் ஒழிய நம்மளோட இலக்கு என்னன்னு நமக்கு தானே தெரியும். ஸோ அடுத்த வேற கதையை கேட்கக்கூடாது என்றது ஆரம்பத்துலேருந்து என் மனசுல இருந்தது. ஸோ நான் ஒரு ஒருத்தர் கதையை கேட்கிறேன், என்ன மனசுக்கு என்னென்னு சரின்னு வருதோ அதை நான் செஞ்சு வெற்றியும் கண்டிருக்கிறேன். ஸோ அதான் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், உங்களை மனசுல உங்களுக்கு தெரியும் என்ன ஆக போறீங்க. ஸோ உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டே இருங்க.
இப்போ உங்களை மாதிரியே நிறைய Cricket டுக்குள்ள வரணும், சாதிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆசை உள்ள திறமை உள்ளவங்க வந்து ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களால உள்ள வர முடியாம இருக்கும். ஸோ அப்படியானவங்களுக்கு வந்து நீங்க உங்களுடைய பர்சனல் லைஃப்ல இருந்து சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் கிடையாது, சின்ன ஒரு விஷயம் தான் என்னன்னு சொல்லுவீங்க?
கடைசி உங்கள் உங்கள நம்பிக்கை இருக்க மட்டும் விட்டு கொடுக்காதீங்கோ. அப்படி நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களா உங்களை நீங்களே விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். கடைசி மட்டும் போராடுங்கோ. வாய்ப்புண்டு கஷ்டப்ப நூறு வீதம் கஷ்டப்பட்டீங்களா கட்டாயம் ஒரு வாய்ப்பு ஒன்று வரும். கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்கன்னா கட்டாயம் வெல்லலாம்.
கிடைக்கிற வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லி எங்களுடைய கேபிட்டல் சார்பா அன்பான வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ரொம்ப நன்றி அபிஷ், ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி.